ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவிருட்சாய நமதாம் காமதேனவே. சுரக்ஷா அஸ்ட்ரோ வாஸ்து டிவி நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் மற்றும் வாஸ்து ஆச்சாரியா ரவி பரத்வாஜ். ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் ஆங்கில தேதி பார்த்தீங்கன்னா 17/11/2025 15/12/2025 வரைக்கும் உள்ள காலகட்டம் சிம்ம ராசி மற்றும் லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றித்தான் காண இருக்கின்றோம். இதுவரைக்கும் சில தடங்கள், தடைகள், சுணக்கம் எல்லாமே கொடுத்துட்டு வந்த இதில் இருந்த காலகட்டம் மாறி டிசம்பர் பிறந்ததுன்னா டிசம்பர் பூக்கள் மலரும் அப்படின்னு சொல்லுவாங்க. டிசம்பர் பூக்கள் அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் மலர ஆரம்பிக்கும். முக்கியமான கிரகங்களோட சனி பகவானுடைய கிரகமான சனி பகவானுடைய வக்ரம் நிவர்த்தி, குரு பகவான் 12ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்துக்கு போகிறது. ஸோ இதெல்லாமே நல்ல ஒரு இண்டிகேஷன் அப்படின்னே சொல்லலாங்க. ராசிநாதன் 3ஆம் இடத்திலிருந்து பகை வீட்டிலிருந்து கொண்ட சனி சூரிய பகவான் வந்து 4ஆம் இடத்துக்கு போகிறாரு, நட்பு வீட்டுக்கு போகிறாரு. 4ஆம் இடம்ன்றது சொத்து சேர்க்கை. ஸோ சொத்து சேர்க்கை உண்டாகும். அப்பாவோட உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தந்தையார் உங்களை இது வரைக்கும் நான் எங்கள் அப்பா என்னை திரும்பி பார்த்தது கிடையாது, என் பேச்சை நான் என்ன சொல்கிறேன்னா அதை கருத்தை கேட்கவே மாட்டேங்கிறாரு, என்ன பேசுறேன்னு வரேன்னு கூட என்னை கேட்க மாட்டேங்கிறாரு, நான் கிள்ளிக்கிற மாதிரி என்ன நினைக்கிறாரு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் அந்த நிலை மாறி அப்பாவோட சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு காணப்படுகின்றது. ஸோ இந்த காலகட்டம் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் சற்று தாமதம் ஏற்படும். புத்திரபாகியம் வாய்ப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. புத்திரபாகியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. எப்போன்னா டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக் அப்புறம் தான், நவம்பர் மாதத்தில் கிடையாது, தள்ளி போக வாய்ப்பு உண்டு. செய்யக்கூடிய தொழில் உத்தியோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல பொசிஷனில் இருக்குது. நீங்கள் வச்சதான் சட்டம் அப்படின்ற மாதிரி இருக்குது. பொதுவாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு என்னென்னா நான் சொல்கிறதா நடக்கணும்னு எண்ணம் இருக்கும். ஏன்னா ராஜகிரகம் இல்லையா, ராசியாதிபதி பார்த்தீங்கன்னா சூரியன் ராஜகிரகம். யார்கிட்ட அடிபணிவாருன்னா கிடையாது. நான் சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும், நான் சொல்கிறதா செய்யணும் அப்படின்னு ஒரு எண்ணம் அவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். அந்த செயல்கள் வந்து நிஜமாக சிலர் நினைப்பாங்க, அவனுக்கு எப்பயும் நான்ன்ற கர்வம் உண்டுங்க, அவன் சொல்கிறது தப்பாக ரைட்டானே தெரியல அப்படின்னு சொல்கிறவன் கூட இல்லை, அவன் சொன்னால் கரெக்டாக இருக்கும், அவங்க சொன்னால் கரெக்டாக இருக்கும், அவன் சிம்மராசிக்காரன்ப்பா சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுடைய செயல்கள் செய்கைகள் எல்லாமே ஆணித்தரமான வாதங்கள் எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
ரெண்டாம் இடத்துக்குண்டான அதிபதி புத பகவான் வந்து கொஞ்சம் வக்கர நிலைமையில் இருக்காருங்க. ஸோ எடுத்தோம் கவுத்தோன்னு பேசாதீங்க, எடுத்தோம் கவுத்தோன்னு செயலை செய்யாதீங்க. முந்திரி கொட்டத்தனம்னு சொல்லுவாங்க, ஏன்பா முந்திரி கொட்டத்தனம் மாதிரி வர அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஏன் இன்னொருத்தர் விஷயத்தில் நீங்கள் மூக்க நுழைக்காதீங்க. உங்ககிட்ட வந்து கேட்டால் மட்டும் சொல்லுங்கள், அட்வைஸ் கொள்ளுங்க. அட்வைஸ் பண்ணுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லதுங்க. வந்து கேட்டால் மட்டும் தீர விசாரித்து ஒரு தரப்பு இல்லாமல் நியாயமான தீர்ப்பாக கொடுங்க. சூரியன் பகவானாச்சே, நியாயமான தீர்ப்பு தான் தருவாங்க. பட் இருந்தாலும் இந்த காலகட்டம் அப்படி சொல்ல வேண்டிய சூழ்நிலை உள்ளது. ஸோ மற்றபடி குடும்பத்தில் அமைதி நிலவருது, எல்லாமே நல்லா இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வண்டி வாகன பழுதுபார்க்கல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. ஏன்னா பணம் செலவாகணும், சுப செலவாக ஆகணும். அது வண்டி ரிப்பேராக இருந்தாலும் சரி, இல்லை க்ளோஸ் ரிலேஷனுடைய ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பண செலவுன்றது உண்டு. அதை தேவையான செலவாக மாற்றிக்கொள்வது உங்கள் கைகளில் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னடா இது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பூர்வ கர்ம புண்ணிய, இது பூர்வ கர்மத்தோட எஃபெக்ட். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கித்தே ஜென்ம பத்திரிகான்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதி உங்கள் ராசிக்கு இப்போ 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் மனசு சங்கடம் படக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே ஏற்படும். ஆனால் அதுலேருந்து மாற்றம் வருமானா நிச்சயம் மாற்றம் வரும். ஏன்னா குரு வந்து வக்கர நிலைமையில மிதுனத்துக்கே போயிடுறாரு. ஸோ அந்த காலகட்டம் மட்டும் நல்லா இருக்கும். ஏன்னா 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் வந்து நல்லது பண்ணணும், நல்லது பண்ணும். ஸோ குரு முழு சுபகிரகம், உங்கள் ராசிக்கு நல்லது பண்ணக்கூடிய கிரகம் தான். ஒரு வகையில் 5ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் அதிபதி, 8ஆம் இடத்துல வந்து 7ஆம் இடத்து அதிபதி இருக்கார். ஸோ பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா 8ஆம் இடம் அப்படின்றது ஒரு வகையில் பெண்ணுக்கு மாங்கல்ய ஸ்தானமாக இருந்தாலும் புகுந்த வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் என்ன கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக என் ஒய்ஃப் அவங்க அம்மா வீட்டு தான் சார் இருக்காங்க, எப்போ வருவான்னு கேட்டால் இதான் வர அதான் வர உனக்கு எதுக்கு அப்படின்றாங்க, எடுத்து வச்சு பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் இல்லைங்க நான் பண்ண தப்பு தாங்கன்னு சொல்லி உங்கள் வீட்டு உங்கள் கூட வந்து சேரக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அதனால் இந்த மாதம் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய மாதமாகத்தான் காணப்படுகின்றது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூவராக பெருமாள் வழிபாடு பண்ணுறது ஏற்றம் தரும் வழிபாடாக அமையும். நன்றி, வணக்கம்.